பெண்கள் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வுக்காக செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூரில் 10 விதமான சிலம்பம் கலைகளை 10 நிமிடத்தில் சுற்றி 9 வயது மாணவி உலக சாதனை. சென்னை செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் பகுதியில் 4ஆம் வகுப்பு படித்து வருபவர் மௌசிகா ஸ்ரீ. 9 வயதான மாணவியான மௌசிகா ஸ்ரீ பெண்கள் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சிலம்பம் கலைகளான நெடுங்கம்பு, நடுங்கம்பு, இரட்டை கம்பு, வாள்வீச்சு, ரிப்பன், பால், பஞ்சாப் பால், தீப்பந்தம், சுருள்வாள், தராசு வேல், கம்பு என 10 வகையான சிலம்ப கலைகளை 10 நிமிடத்தில் சுற்றி சாதனை புரிந்தார். மாணவிக்கு இந்திய உலக சாதனை புத்தகம், அமெரிக்கா உலக சாதனை புத்தகம் மற்றும் ஈரோப்பா உலக சாதனை புத்தகம் என 3 சாதனை உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து இவருக்கு சாதனைக்கான சான்றிதழும் கேடயமும் பதக்கங்களும் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சோழவரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் கருணாகரன் கலந்து கொண்டு மாணவிக்கு பாராட்டுகளை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட் தேசிய பிரசிடென்ட் அந்தோணி மற்றும் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் பிரபாகர், மாணவியின் பயிற்சியாளர் பார்த்திபன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இவரது சாதனைக்கு உறுதுணையாக இருந்த இவரது பயிற்சியாளர் பார்த்திபன் கூறுகையில், தற்போது உள்ள சூழலில் பெண்கள் தற்காப்பு கலையை கட்டாயம் அனைவரும் கற்பிக்க வேண்டும் எனவும், தமிழக அரசு சிலம்பம் கலைக்கு 3% இடஒதுக்கீடு வழங்கியிருப்பதால் மாணவர்கள் தமிழர் கலையான சிலம்ப கலையை பகிர வேண்டும் என கோரிக்கை வைத்தார்.
சொல்லுங்கம்மா சத்தமா.
என் பேர் மோஷிகாஸ்ரீ, ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். பெண்கள் உரிமைகளை பற்றி பண்ணுறாங்க. சென்டர் ஸ்டேட் டான்ஸு, ஈட்டி, கத்தி, பால், பஞ்சாப் பால், சுருள்வாள், தராசு எல்லாம் பெண்களுக்கு.
ஓகே.
ஸ்டூடெண்ட்டு வந்து மௌசிகாஸ்ரீ, அவங்க வந்து 9 வயசு ஆகுது. 10 நிமிஷத்தில் வந்து 10 ஈவெண்ட் பண்ணியிருக்காங்க. 10 வகையான சிலம்பம் வந்து ஒரு வேகமாக சுற்றுறது வந்து ரொம்ப கஷ்டம். நார்மலாக பார்த்தோன்னா ஒரு குழந்தைங்க வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் சுற்றினாலே வந்து டயர்ட் ஆயிடுவாங்க. அந்த முழு வேகத்தோட 10 நிமிஷம் வந்து ஸ்டெமினா பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக நல்லா போராடி அந்த ஸ்டெமினா பவர் ஏற்றி வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க அவங்க பண்ணது வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு. இந்த வயசில் வந்து நிறைய பெண் குழந்தைகளுக்கு வந்து நிறைய பாலியல் இது வன்கொடுமைகள்லாம் நடக்குது. அந்த இது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு முழு முயற்சியோடு வந்து அந்த நான் ஸ்டாப்பாக 10 ஈவெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது சிலம்பத்துக்கு வந்து இந்த கவர்மெண்ட் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. 3% வேலை வாய்ப்பு வந்து போன வாட்டி சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து சிலம்பத்தை மட்டும் வந்து விட்டுட்டாங்க, கெசட்டில் ஏற்றவே இல்லை. ஆனால் இந்த ஆட்சி வந்த உடனே வந்து அந்த இதை வந்து முதல்ல வந்து ஏற்றி அனைவருக்கும் வேலை.
ஒன்று. ரெண்டாவது, படிக்கிற பசங்களுக்கு ஹையர் ஸ்டடீஸில் வந்து பொறியியல் கல்லூரி மட்டும்தான் ஹையர் ஸ்டடீஸ் படிக்க வேண்டியது இருந்தது. ஆனால் இவங்க நம்ம ஆட்சி வந்ததுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு, மெடிக்கலு எல்லா துறையிலையும் வந்து ஹையர் ஸ்டடீஸ் வந்து சிலம்பம் படித்த மாணவர்கள் மட்டும் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. இந்த இது கொடுத்த அரசுக்கு வந்து ரொம்ப நன்றி.